வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், மதிமுகவுடைய தலைவர் வைகோ அவர்கள் கலந்துகிட்ட ஒரு நிகழ்ச்சியில் செய்தியாளர்களுக்கும் மதிமுகவுடைய உறுப்பினர்களுக்கும் ஒரு ஃபைட்டு. அதில் மதிமுகவுடைய உறுப்பினர்கள் செய்தியாளர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க அப்படின்னு அண்ணாமலை இந்த இன்சிடென்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாரு. வைகோ மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு டிமாண்டை முன் வச்சிருந்தாரு. உடனே பாஜகவினர் ஒரு கேள்வி எழுப்பினாங்க. என்னன்னா, அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தப்ப செய்தியாளர்களை அவதூறுபடுத்திட்டாரு, இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு Nakkeeran Gopal, Hindu N Ramu, Sun News Gunasekaran, Nakkeeran Prakash, இவங்கெல்லாம் ஹசீஃபு, இவங்கெல்லாம் கொந்தளிச்சு அண்ணாமலைக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, ஒருத்தர் கூட வாயவே திறக்கலையே அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புனாங்க. நக்கீரன் கோபால்லாம் எங்க போயிட்டாரு? அஜித்குமார் அப்படிங்கிற எந்த தப்பும் பண்ணாத ஒரு இளைஞனை அடிச்சு லாக்அப் டெத் வந்து ஆயிருக்கு, அதுக்கெல்லாம் ஒரு வாயும் திறக்கலையே nakkeeran gopal அப்படின்னு பாஜக கொஸ்டின் கேட்கறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ மேலும் அடுத்த ஒரு சில பரபரப்பான விஷயங்களை அண்ணாமலை ஷேர் பண்ணியிருக்காரு. திருமலா பால் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது ஒரு பிரைவேட் மில்க் கம்பெனி பார்த்தீங்கன்னா திருமலா பால் நிறுவனம், அதனுடைய கருவூல மேலாளர் மேனேஜர் நவீன் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்காரு. இந்த விவகாரத்தில் அண்ணாமலை சில கேள்வி எழுப்பியிருக்காரு. என்னன்னா, கடந்த ஜூன் 27ஆம் தேதி நவீன் அவர்களுக்கு எதிராக அந்த நிறுவனம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. எங்க கொளத்தூர் டிசி ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணி 2 வாரங்களாக வழக்கு பதிவை ரெஜிஸ்டர் பண்ணாமல் கொளத்தூர் டிசி, கொளத்தூர் காவல் துணை ஆணையரே நேரடியாக நவீனை விசாரித்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு அண்ணாமலை. அதனால நவீனுடைய இந்த மரணத்தில் நியாயமான விசாரணை வேணும், எதுக்காக கொளத்தூர் டிசி வழக்கு பதிவே செய்யாம கம்ப்ளைண்ட் பண்ணாரு? திருமலா பால் நிறுவனம் கணக்கு வழக்கை பார்க்கும்போது நிறைய பணம் வந்து மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அந்த நிறுவனத்துடைய கருவூல மேலாளர் நவீன் தான் பணத்தை வந்து கையாடல் பண்ணிட்டாரு அப்படின்னு அவர் மேல புகார் கொடுத்திருக்காங்க. எப்ப? ஜூன் 27. 14 நாட்களாக அந்த கொடுக்கப்பட்ட புகாருக்கு வழக்கு பதிவு செய்யாம விசாரிச்சது ஏன் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய கேள்வி. ஸோ அது மட்டும் இல்லாம டிசி பாண்டியராஜன் விடுமுறையில் இப்ப சென்றிருப்பதும் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட்டிருக்காருங்க. இப்பதான் அஜித்குமாருடைய கேஸ்ல அந்த நிக்கிதா அப்படிங்கிறவங்க புகார் கொடுத்ததுக்கான எஃப்ஐஆரே ரிஜிஸ்டர் பண்ணாம எதுக்காக தனிப்படை காவலர்கள் அஜித்குமாரை விசாரிச்சாங்க, எஃப்ஐஆரே ரிஜிஸ்டர் பண்ணாம ஏன் விசாரிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட அதே மாதிரி அந்த நவீன் மீது நிறுவனம் புகார் கொடுத்தும் 14 நாட்களாக வழக்கு பதிவு செய்யாம விசாரிச்சது ஏன், இப்ப வந்து விடுமுறையில் சென்றிருப்பது ஏன் அந்த டிசி அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்க இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ தமிழக மீடியாக்களை டேக் பண்ணி தமிழக பாஜகவினர் என்ன கேட்குறாங்கன்னா, இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்திருக்கு, ஒருத்தங்க கூட இப்போ வரைக்கும் வாயவே திறக்கலையே தமிழக மீடியாக்கள் அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க டிஎன்பிஜேபி. அது மட்டும் இல்லாமல் மதுரை மாநகராட்சியில் வரி ஏய்ப்பு புகார் வந்திருக்கு. கிட்டத்தட்ட மதுரை மாநகராட்சிக்கு 150லிருந்து 200 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக இப்போ 8 ஊழியர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. மாநகராட்சி ஊழியர்கள் 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதாவது வரி விதிப்பில் மோசடி செய்ததுனால 200 கோடி ரூபாய் அளவுக்கு மாநகராட்சிக்கு லாஸாம்.
அந்த 8 பேர்கிட்ட கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த 8 பேர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? மாநகராட்சியுடைய உயர் அதிகாரிகள், மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள், புரோக்கர்கள் இவங்களுடைய அழுத்தத்தின் காரணமாக, இவங்களுடைய இன்ஸ்ட்ரக்ஷனால தான் நாங்கள் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 8 பேர் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதனால இந்த விவகாரத்தில் எல்லாருமே சம்மந்தப்பட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை விசாரணையை வந்து இன்னும் தீவிரப்படுத்தணும், யாரெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ எல்லாரு மேலேயும் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் இப்போ போராட்டங்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரம் பற்றியும் ஏன் தமிழக மீடியாக்கள் யாருமே ஒரு டிபேட் ஷோ கூட நடத்தலை? இந்த 150 கோடி டு 200 கோடி ஊழல் புகாரை பற்றி ஏன் எந்த மீடியாவும் வாயவே திறக்கல? நைட்டு 8 மணிக்கு விவாத நிகழ்ச்சியெல்லாம் நடத்துவீங்களே, நியூஸ் 18 சொல்லதிகாரம் அப்படிங்கிற பேரில், நியூஸ் 7, தந்தி டிவி, புதிய தலைமுறை, ஒருத்தங்க கூட இது சம்பந்தமாக ஏன் வந்து டிபேட் ஷோ நடத்தலை அப்படின்னு எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறாங்க. ஸோ இது இன்னொரு டிபேட்டான டாப்பிக்காக மாறி இருக்கு. அடுத்து மதுரை அப்படிங்கிறத பற்றி பேசுனதுனால இன்னொரு விஷயம், பாஜக மற்றும் ஹிந்து முன்னணி சேர்ந்து மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினாங்க. ஹியூஜ் சக்சஸ், மிகப்பெரிய ஒரு சக்சஸ் அந்த முருக பக்தர்கள் மாநாடு. அதன் பிறகு நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் என்ன பண்ணாரு அப்படின்னா, அதே மாதிரி மதுரையில் நம்ம ஒரு மாநாடை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால்நடைகளுக்கான மாநாடு, ஆடு மாடுகளுக்கான மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாடை நேற்றைய தினம் நடத்தி முடிச்சாரு. இப்போ தவெக என்ன பிளான் பண்றாங்க, விஜய் என்ன பிளான் பண்றாரு அப்படின்னா, நம்மளும் மதுரையில் ஒரு மாநாடை நடத்திடலாம், தாவேக்காவுடைய இரண்டாவது மாநில மாநாடை வந்து நம்ம மதுரையில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தவெக ஆலோசனையில் இருக்காங்களாம். ஹிந்து முன்னணி நடத்திய முருக பக்தர்கள் மாநாடு எவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு மதுரையில் நடத்தி, ஸோ அது மாதிரி நம்மளும் மதுரையில் நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஆலோசனையில் இறங்கியிருக்காராம். இது ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.